Very nice, very nice.
வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருக்கும் ஒரு அற்புதமான மந்திரம்
Fantastic, ஃபேன்டாஸ்டிக்காக இருந்தது.
எதிரியுடைய வாயை அடக்கி ஒடுக்கி கட்டும் மந்திரம்.
அண்ட் சில பேர் வந்து பாடணும்னாலே ஒரு ஆர்டிஃபிஷியல் வாய்ஸ் இருப்பாங்க. ஓகே.
இந்த மந்திரம் ஆதி காலத்தில் நமது முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரமாகும். முன்காலத்தில் நிறைய நபர்கள் சட்டம்பிகளாக திரிவார்கள். தேவையில்லாமல் ரோட்டில் சென்று கொண்டு இருப்பவர்களிடம் வம்பு வழக்குகளில் தேவையில்லாமல் ஏசுவது, பேசுவது, தான் பெரிய ரவுடி என்று காண்பிப்பதற்காக அவர்களை ஒரு மாதிரி பேசுவது. அதுபோன்று சில நபர்கள் தேவையில்லாமல் விடுவெடு என்று பேசி எதிரிகளை ரொம்ப பயமுறுத்துவார்கள். அந்த மாதிரி பல்வேறு வகையான வாக்கால் எதிரிகளை துன்பப்படுத்தக்கூடிய நபர்கள் நிறைய நபர்கள் உண்டு. அந்த மாதிரியாக நம்மிடம் இடைவிடாமல் இடையூறு செய்யும் சத்ராதிகளை நாக்கை கட்டுப்படுத்தி அவர்களை நம்மை கண்டவுடன் ஒரு பயமுறுத்தும்படியான ஒரு பயத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு மந்திரம்தான் நாம் கூறப்போகும் ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை ஜெபித்து திருநீர் அணிந்து செய்தோமானால், எதிரியின் முன் சென்றோமானால் அவர்களுடைய நாவானது கட்டுப்பட்டு அவர்கள் நம்மளை எதிர்த்து பேசுவதற்கோ தேவையில்லாமல் வம்புகள் பேசுவதற்கோ அவர்கள் நாக்கானது எழும்பாமல் மடங்கிவிடும். அதுபோன்று இந்த மந்திரத்தை எவரை நினைத்து எவருடைய நாவை அடக்க வேண்டுமோ அவரை நினைத்து தான் ஜெபிக்க வேண்டும். தேவையில்லாமல் சுற்றிலும் உள்ள நபர்களை நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை ஜெபித்து, வீட்டில் உள்ள நபர்களை நினைத்து ஜெபித்து, அந்த சமயத்தில் தான் பல்வேறான நன்மை செய்யும் நபர்களை நமக்கு ஞாபகம் வரும். இந்த மந்திரம் ஜெபிக்கும்போது அவர்களை நினைக்கவே கூடாது, நன்மை செய்யும் நபர்களை நினைக்கவே கூடாது. அவ்வாறு நீங்கள் மாற்றி நினைத்து கொண்டே ஜெபித்தீர்களானால் உங்களின் கூட இருப்பவர்களுக்கு, குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பல்வேறுயான இந்த நாவு கெட்டு விழும்போது என்னென்னால் உணவு சாப்பிடும்போது பல்வேறுயான பிரச்சனை உண்டாக்கக்கூடிய வழிகளும் உருவாகும். எனவே இந்த மந்திரத்தை தேவையில்லாமல் பிரயோகிக்க வேண்டாம். எவர் கடுமையாக இடையூறு செய்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் பிரயோகித்து அவர்கள் தேவையில்லாமல் சண்டை போடுவதை தவிர்த்து உங்களுடைய வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு காணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மந்திரத்தை சில வேர்களில் ஜெபித்து அதை அவர்களுடைய உணவில் கலந்து கொடுத்தோமானால் மிக மிக மோசமான சில பின்னுகளை உருவாக்கி அவர்கள் எந்த ஒரு காலத்திலும் அவர்கள் நாவானது எழும்பாமல் முடங்கி போய் விடுவார்கள். அந்த அளவுக்கு சல்லிய மாந்திரிய முறையில் சில வேர்களை வைத்து இந்த மந்திரத்தை ஜெபித்து அவர்கள் உண்ணும் உணவில் கொடுத்து அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடக்கூடிய ஒரு முறையும் உண்டு. இந்த மந்திரத்தை தற்போது கூறுகிறேன், கவனியுங்கள். ஹரி ஓம். அங் அடங்கு, இங் அடங்கு, உன் அடங்கு, எங் அடங்கு என்னை எதிர்த்த சத்ராதிகளின் அங்கம் அடங்கி, அகம் அடங்கி, நாவடங்கி, அடங்கி மடங்கி ஒடுங்கி ஸ்தம்பிச்சு நிற்க நிற்கவே நம சிவே சுவகா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் எவருடைய நாவை கட்ட வேண்டுமோ, எவர் நமக்கு அடங்கி நடக்க வேண்டுமோ அவர்களை மட்டும் நினைத்து ஜெபிக்க வேண்டும் என்பதை நினைவு கூறுங்கள்.
தேவையில்லாமல் உங்களுடைய நெருங்கிய பழகிய நபர்களையோ உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களை நினைக்க வேண்டாம் என்பதை மீண்டும் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறேன். ஏனெனில் மாந்திரீகம் படிப்பவர்கள் நிறைய நபர்கள் செய்யும் தவறுகள் எதுவென்றால், அவர்கள் ஒரு ஸ்தம்பன மந்திரம், மரண மந்திரம், உச்சாரண மந்திரம் போன்றவற்றை ஜபிக்கும்போது அவர்களின் நெருங்கிய நண்பர்கள், குடும்ப உறவினர்கள், அவர்களுக்கு வேண்டப்பட்ட நபர்களை மனத்தில் நினைத்து கொண்டு ஜெபிப்பதால் அவர்கள் வாழ்க்கையில் பல்வேறு வகையான இடையூறுகளும் துன்பங்களும் உருவாகி கொண்டிருக்கின்றன. அவர்கள் ஏதாவது ஒரு இடத்தில் போய் கணக்கு பார்க்கும்போது இந்த நபர் தான் செய்வினை செய்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கூட உருவாகும். எனவே மந்திரம் ஜெபிக்கும்போது மனக்கட்டுப்பாடு மிக மிக முக்கியம். மனக்கட்டுப்பாடு இல்லாதவர்கள் மிக கவனமாக ஜெபிக்க வேண்டும். மனக்கட்டுப்பாடு இல்லாமல் தேவையில்லாத நபர்களை ஜெயித்தோமானால் அவர்கள் ஏதாவது ஒரு இடத்தில் போய் கணக்கு கேட்கும்போது நம்மளை குறி சொல்லி அதனால் பாதிப்புகள் உருவாக வாய்ப்புண்டு என்பதை நினைவு கொள்ள வேண்டும். எனவே அன்பர்கள், அடுத்தவர்களுக்கு இடையூறு வராமல் மந்திரங்களை ஜெபித்து சித்தி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு அமாவாசை பௌர்ணமி என்று ஒரு 1008 உறுதி ஜெபித்து சித்தி செய்து வைத்து கொண்டால் மிக அற்புதமாக பலனளிக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இது போன்று பல்வேறு வகையான மாந்திரிக ரகசியங்களை, சூட்சும ரகசியங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க மற்றும் இந்த பெல் ஐக்கானையும் பட்டனையும் அழுத்தி நாம் விடும் வெளியிடும் வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேர உதவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் வேண்டியவர்களுக்கும் அனுப்பி அவர்களுடைய வாழ்க்கையில் வரும் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.